மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை வாசிக்கும்போது எனக்கு ஏற்பட்ட உணர்வு என்பது குற்ற உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சி ஒரு ஆண் மனது குற்ற உணர்ச்சி ஏற்படுத்துகிறது. எது படைப்போ அதுதான் சிறந்த படைப்பு என்று நான் நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு படைப்பை கொடுத்த திரு தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு முதலில் நன்றி. ஃபெமினிசத்தின் மேனிஃபெஸ்டோ என்று சொல்லப்படுகின்ற செகண்ட் செக்ஸ் புத்தகம் வருவதற்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் சமூகத்தில் பெண் ஏன் அடிமையானாள் என்கின்ற புத்தகம் வெளிவந்துவிட்டது. ஒருவேளை அதில் தமிழில் எழுதப்பட்டதால் அதற்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குகளில் முப்பத்தி எட்டுகளில் எழுதப்பட்ட பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகம் அன்றைய சமூகத்தில் எப்படிப்பட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோ அதே போன்ற ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு புத்தகம் உண்டென்று சொன்னால் அது திரு தமிழ்ச்செல்வனுடைய எசப்பாட்டு. நான் ஏன் அந்த குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது என்று சொன்னேன் என்றால், இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வரியையும் வாசிக்கும்போது உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். தமிழ் சமூகத்தில், இந்திய சமூகத்தில், இன்னும் உலக சமூகத்தில் ஆணாதிக்க மனது என்பது இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. எத்தனை பெரியார்கள் வந்தாலும், எத்தனை சமூக சீர்திருத்தவாதிகள் வந்தாலும். இவ்வளவு பேசிய பெரியாரே தன்னுடைய மனைவி நாகம்மை இறந்தபோது மன்னிப்பு கேட்டார். பெரியார் எழுதிய எழுத்துக்களில் மிகப்பெரிய இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டுரை ஒன்று இருக்குமானால் தன்னுடைய மனைவி நாகம்மை இறந்தபோது பெரியார் எழுதிய கட்டுரைதான். என்னுடைய மனைவி போய்விட்டாள் என்று சொல்வதா, என்னுடைய காதலி போய்விட்டாள் என்று சொல்வதா, என்னுடைய அடிமை போயிற்று என்று நான் சொல்வதா? எனக்கு அவள் மனைவியாக இருந்தாலே தவிர நான் அவளுக்கு உண்மையில் கணவனாக இருக்கவில்லை, அந்த உரிமையை நான் தரவில்லை என்று அந்த இடத்தில் அவர் எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வு நாகம்மையினுடைய மரணத்தில் பெரியாருக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு அந்த குற்ற உணர்வு ஏற்படும்.
இந்த புத்தகம் தமிழ்ச்செல்வன் என்கின்ற ஆண் மனது எழுதியதாக நான் நினைக்கவில்லை, ஒரு பெண் மனது எழுதியதாகத்தான் நினைக்கின்றேன். இன்னும் சொல்வார் திருவிக்கா, எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு பெண் இருக்கிறாள், எல்லா பெண்ணுக்குள்ளும் ஒரு ஆண் இருக்கிறார். எந்த பெண்ணினுடைய சதவிகிதம் மிக குறைவாக இருக்கிறதோ அல்லது அதிகமாக இருக்கிறதோ அங்கேதான் உரிமை தரப்படுகின்ற அல்லது அடக்குமுறை என்பது நடக்கும் என்று திருவிக்கா எழுதியிருக்கிறார். இது நான் தமிழ்ச்செல்வனை அர்த்தநாதீஸ்வரர் என்று கூட சொல்ல மாட்டேன், அவர் பெண்ணாகவே இருந்து எழுதியிருக்கிறார். அதுவும் இந்த கட்டுரையை நீங்கள் படிக்கும்போது ஒரு பெண் அல்ல, ஒரு மேட்டுக்குடி பெண் அல்ல, ஒரு மத்தியதர வர்க்கத்தின் பெண் அல்ல, அல்லது ஒரு அடக்குமுறையின் ஏற்பட்ட ஒரு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அல்ல, அல்லது ஒரு பணக்கார பெண் அல்ல, எல்லா பெண்களுக்கும் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் என்பது வேறு வேறு விதமானது. எப்படி ஜா சாதியை ஒருமுகப்படுத்த முடியாதோ, எப்படி வர்க்கத்தை ஒருமுகப்படுத்த முடியாதோ, எப்படி குலம் கோத்திரம் அல்லது ஏகாதிபத்தியங்களை ஒருமுகப்படுத்த முடியாதோ, அதை போலவே பெண்ணின் பிரச்சனைகளையும் ஒருமுகப்படுத்தி பேசிவிடக்கூடாது. அந்த ஆபத்து இப்போது இருக்கிறது. அப்படி இல்லாமல் பெண்ணினுடைய பிரச்சனைகளை பல்வேறு கோணங்களில் எழுதக்கூடிய பல்வேறு விதமான பெண்களினுடைய மனது ஒரு ஆண் மனதுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதில்தான் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். அவர் இப்படிப்பட்ட மனோபாவத்துக்கு வந்ததற்கு யார் காரணம் என்று மூன்று உயிர்களை சொல்லியிருக்கின்றார். ஒன்று அவருடைய தாய், இன்னொன்று அவருடைய தங்கை, இன்னொன்று அவருடைய மனைவி. எனக்கு தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய மனைவியை விட அவருடைய தாயையும் சகோதரியையும் மிக அதிகமாக அறிந்தவன். மிக இளமை பருவத்தில் அவர்கள் வீட்டில் வளர்ந்தவன். அநேகமாக இந்த கூட்டத்தில் உங்கள் அனைவரையும் விட தமிழ்ச்செல்வனை முதல் முதலில் பார்த்தவன் என்கின்ற பெருமை கூட எனக்கு இருக்கும். மிகச்சிறிய ஐந்து ஆறு வயதில் தமிழ்ச்செல்வனை பார்த்தவன் நான். அவருடைய தாயும் அவருடைய த சகோதரியும் எப்படிப்பட்ட மனுஷிகளாக இருந்தார்கள் என்பதை உணர்ந்தவன் என்கின்ற அடிப்படையில் அந்த தாயும் சகோதரியுமான இரத்தம்தான் இப்படிப்பட்ட உயிராக இங்கே நமக்கு ஒரு படைப்பாளியாக இங்கே அவரை நாம் பார்க்க முடிகின்றது. அதிலும் தன்னுடைய தாயை பற்றியும் தன்னுடைய சகோதரியை பற்றியும் அவர் எழுதியிருக்கின்ற வார்த்தைகள் என்பது நான் சொன்ன அந்த படைப்பாளிக்கே உரிய வார்த்தைகள். இன்னும் சொன்னால் இது வெறும் கட்டுரைகள் மட்டுமல்ல, மிக மொத்தமாக படிக்கும்போது மிக தனி மிக மொத்தமாக படிக்கும்போது இது ஒரு நாவலின் கோணங்கள் இதில் இருக்கின்றது. மிக தனித்தனியாக படிக்கும்போது இது ஒரு சிறுகதைகளாகவும் இருக்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனையின் அடிப்படையில் பார்க்கும்போது இது தனித்தனி கட்டுரைகளாகவும் இருக்கின்றது. அந்தந்த நேரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இது தனித்தனி செய்தி விமர்சனமாகவும் இருக்கின்றது. எனவே ஒரு படைப்பு என்பது அதனுடைய எல்லைக்குள் சுருங்காமல் தன் அதனுடைய பல்வேறுபட்ட பாகங்களில் இருந்து அந்த படைப்பு வேறு வேறாக விரிந்து இலக்கியத்தினுடைய ஆளுமையையும் இந்த சமூகத்தினுடைய ஆளுமையையும் இந்த தன்னுடைய மொழி நடையினுடைய ஆளுமையையும் விவரிக்கக்கூடிய விஷயங்களாக இந்த புத்தகம் இருக்கிறது. நான் அடிக்கோடிட்டு சொல்வதாக இருந்து சொன்னால் பல்வேறு வரிகளை நான் அடிக்கோடிட்டு வைத்திருக்கிறேன். அவை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மார்க்சியம் குறித்தோ அல்லது தத்துவார்த்தங்கள் குறித்தோ அதனுடைய புரிதலை உள்வாங்கிக் கொண்டு மிக எளிமையாக எழுதக்கூடிய ஒரு தத்துவாசிரியராக திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய தத்துவங்கள் எல்லாம் ஏன் ஒரு காலகட்டத்தோடு நின்றுவிட்டது அல்லது தத்துவார்த்த விமர்சனங்கள் வரவில்லை என்று சொன்னால், அதை நாம் மிக மேலோட்டமான அரசியல் விமர்சனத்தின் சில வார்த்தைகளுக்குள் நாம் சிக்கிக்கொண்டு அந்த வார்த்தைகளை மீறிய வேறு சோறு சொல் நம்முடைய புத்தகங்களில் வரவிடக்கூடாது என்கின்ற பிடிவாதத்தோடு இருந்தோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு தத்துவத்தை மிக எளிமையாக இன்றைய காலகட்டத்து மனிதர்களுக்கும் சேர்த்து எழுதக்கூடிய ஒரு ஆசானாகவும் திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் இங்கே இருக்கிறார். காந்தி சூரத்துக்கு கஸ்தூரிபாயோடு போய் இறங்கிய போது கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் கழித்து அவருடைய மகன் தேவதாஸ் மிக கூட்டத்தில் இருந்து வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை கஸ்தூரிபாயின் கையிலே கொடுத்தார். அப்போது அருகில் இருந்த காந்தி, தன்னுடைய மகனுக்கும் அவருக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. காந்தி, எனக்கு கொண்டு வந்தாயா என்று கேட்டார். அப்போது மகன் சொன்னான், உனக்கு ஏன் நான் கொண்டு வர வேண்டும், அவள் இல்லாவிட்டால் நீ மகாத்மா அல்ல என்று மகன் சொன்னான். அதுதான் ஒரு காந்திக்கு பின்னால், ஒரு பெரியாருக்கு பின்னால், ஒரு தமிழ்ச்செல்வனுக்கு பின்னால் எல்லா தத்துவ அரசியல், இலக்கியம் என அனைத்து மனிதர்களுக்கு பின்னாலும் ஒரு மனுஷி இருக்கிறாள். அந்த மனுஷி மனைவியாக, மகளாக, அம்மாவாக, சகோதரியாக இருந்து எழுத வைத்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட சகோதரிகளை கொடுத்த இந்த சமூகத்தில் தமிழ்ச்செல்வன்கள் உருவாக வேண்டும். இந்த புத்தகம் என்பது பல்வேறு தமிழ்ச்செல்வங்களை உருவாக்கும் என்கின்ற நம்பிக்கையை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமாவேலன் அவர்களே. திருமாவேலன் அவங்க சின்ன வயசுலேருந்து சந்திச்சதெல்லாம் சேர்த்து சொல்லி அந்த புத்தகத்தினுடைய கோணத்தை பல பரிமாணங்களை விரித்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. சார்லஸ் டார்வின் எழுதிய ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் எப்படி உலகத்தை புரட்டி போட்டதோ அது போல தான் பெரியார் எழுதிய இந்த புத்தகமும் கூட புரி பெண் ஏன் அடிமையானாள். அதே போல் இந்த புத்தகமும் கூட ஆண்களுக்கு ஒரு சாட்டையடி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். நிச்சயமாக அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. எல்லாருக்கும் அந்த உணர்வு வரும். பெண்களை நான் வந்து எப்படி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் ஏ பெண் வந்து ஊன்றுகோலாகவும் தூண்டுகோலாகவும் இருக்கிறாங்க. அதை ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லேன் திருமாவளவன் அவர்களுக்கு. அவங்க சொல்லும்போது தமிழ்ச்செல்வன் கண்ணில் கண்ணீர் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்குது. எவ்வளவு மென்மையான உணர்வுகளோடு அவங்க இந்த அதை அவர் முன்னாடி வந்து இறக்கி வச்சுருக்காங்க. அந்த பதிவுன்னு பார்க்கும்போது நெகிழ்வாக இருக்கின்றது.